டயட் ஸ்டார்ட் பண்ணேன் 5 நாள், ஜிம்மில் ஜாயின் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணேன் 10 நாள். ஆனால் வெயிட் குறையல அப்படின்னா ப்ராப்ளம் வந்து உங்கள் பாடியில் இல்லை, நியூட்ரிஷன் மிஸ்டேக் தான். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ப்ரீஃபாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெயிட் ஏன் குறைய மாட்டேங்குது? பல பேருக்கு குறைச்சி சாப்பிட்றோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம், ஆனால் ப்ரோட்டீன் குறைவு, ஃபைபர் இல்லை, மெட்டபாலிசம் ஸ்லோ. அதனால தான் ஃபேட் பர்ன் ஸ்டார்ட் ஆகவே மாட்டேங்குது. இந்த மாதிரியான கன்ஃபியூஷன்லாம் உங்களுக்கு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரைஸ் சாப்பிட்டா வெயிட் கூடும், ஷேக் எடுத்தால் வீக்னஸ் வரும், 40 வயசுக்கு மேலே வெயிட் குறையாது. இந்த மாதிரியான டவுட்லாம் உங்களுக்கு இருக்கவே வேண்டாம். ரைஸ் சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும், குவான்டிட்டி கம்மியாகவும் இருக்கணும், டைமிங் தான் ரொம்ப முக்கியம். herbalife nutrition எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஃபார்முலா 1, பாடிக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கும், ஃபேட்டை எனர்ஜியாக யூஸ் பண்ண வைக்கும், ப்ரோட்டீன் மசில் லாஸ் ஆகும், வெயிட் லாஸ் பண்ணும்போது பாடி லூஸ் ஆகாமல் பார்த்துக்கும். ஹெர்பல் டீ டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணுறது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும், பெல்லி ஃபேட் லாஸுக்கு இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். நீங்கள் herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்ணும்போது எந்த மாதிரி உங்கள் உடம்புக்கு சப்போர்ட் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுகர் கிரேவிங் ரெடியூஸ் பண்ணும், ப்ரோட்டீன் லெவல் இன்க்ரீஸ் பண்ணும், பெல்லி ஃபேட் வந்து கிராஜுவலாக பர்ன் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும், எனர்ஜி லெவலை வந்து ஹை பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இதனால தான் ஹெர்பலைஃப்பில் நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்களும் herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்ணணும், உங்கள் பாடிக்கு எந்த மாதிரியான நியூட்ரிஷன் கொடுக்கணும் அப்படின்றது தெரியல அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.